வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூரிய பாத்ரூம் போடான்னா என்ன கோவம் வருது தெரியுங்களா உனக்கு? நான் கெஞ்சுறேன், போடா பாத்ரூம் போடா, ஷேவ் பண்ணும், குளிப்பாட்டினா கொஞ்சம் நீங்கள் ஆனால் வீட்டுக்கு வந்து சொல்லுங்கள். சூரி சூரி ஏய் சொன்ன பேச கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா? கோவம் வந்துச்சு அவனுக்கு. இங்கே பாருங்க, மூஞ்ச பாருங்க. இப்போ முடி வெட்ட போகிறான் அவனுக்கு. கோவம் வந்துச்சுன்னா பேச மாட்டான். ஏனுங்க அவனை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிவிட்டு ஷேவ் பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் வேலை இருக்குது, முடிச்சுட்டு வரணும். சூரி என்னன்னு சொல்லு, வணக்கம் சொல்லியா? வணக்கம் சொல்லு, சொல்ல. ஆஹா, வாய் திறந்து சொன்னாதான் அவன் கோவமாக இருக்கான்னு அர்த்தம். இப்போ தூக்கி அடிச்சான் எல்லாத்தையும், பாட்டில் கீட்டெலாம் தூக்கி அடித்தான். ஷேவ் பண்ணி முடியுதுல ஒன் ஹவர் அவங்க மூச்சு வாங்க, எனக்கு உடம்பு குண்டாயிடுச்சு இல்லையா? அவன் உட்காந்து குனிஞ்சி அந்த ஷேவ் பண்ணுறதுக்குள்ள நம்மளுக்கு வயிற்றுலாம் வலிக்குது. கண்டிப்பாக உடம்பு கம்மி பண்ணலன்னா நம்மள நாலு பேர் கம்மி பண்ணிடுவாங்க. இப்போ அவனை காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி முடி வெட்டுங்க மட்டும் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம ஒருத்தர் வந்து முடி வெட்டுவார், அவர் இல்லை, இன்னொருத்தர் செக் போஸ்ட் நம்ம கேட்டேன். அவர் எழுநூற்றி ஐம்பது ரூபா கேட்டார், ஏற்கனவே வெட்டியிருந்தவர். சரி எழுநூற்றி ஐம்பது ரூபா தரலான்னா, இல்லை சார் தொள்ளாயிரம் ஆயிரரூவா கொடுங்க சார். என்னப்பா ஆயிரரூவா கேட்குறேன்? தொள்ளாயிரரூவா கொடுங்க சார், வீட்டில் வந்து வெட்டுறேன். முடி வெட்டுறதுக்கு தொள்ளாயிரம் ரூபாங்க. பார்த்தேன், ட்ரிம்மர் எடுத்தேன், நானே கட் பண்ணிட்டேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்க எப்படி நான் பண்ணியிருக்கேன்ட்டு. வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடமேது. அப்பா நமக்கும் மேலே ஒருவனடா, அவனாலும் தெரிந்த தலைவன. பாருங்க, நான் எதுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா கொடுக்கணும்? சூரி மூஞ்சி காமி, ஹேர் கட்டிங் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்களா?
நாளைக்கு
இங்கே பாருங்க, சைட்லாம் பாருங்க. நானே ட்ரிம் பண்ணி கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். வணக்கம் சொன்னியே, கோச்சிக்கினியா?
வணக்கம்.
ஃபஸ்ட்டு கோவமாக இருந்த.
தூ காய்க்க தப்பு.
நான் எந்த தப்பும் பண்ண, நீ தான் லப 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 லபன்னு கத்துற பாத்ரூம்.
மோட்ட காய்க்க தப்பு தூ.
சரி நல்லா இருக்கான்னு கேட்டியா? ஹேர் ஸ்டைலு ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குங்களா?
நாளைக்கு
ஸோ ஒரு தொள்ளாயிரம் மிச்சம்.
பாபு கான் பட்டாய்.
ஓ ஒரு மாதம் பால் பாக்கெட் வாங்கலாம். ஏ சூரி சூரி வெளியே வெளியே மேலே போய் டிஃபன் எடுத்துன்னு வர.
பாய்.
தோசைண்ணா தோசை எடுத்துன்னு வரட்டேன்.
அப்பா நாம பாருங்க, இந்த கண்ணாடி வாங்குறதுக்கு ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா சொல்லிட்டு நானே இந்த கிளாஸ் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். தெரியுதுங்களா? இப்படி தான் வாழ்க்கை போகுது. எல்லாருக்கும் இப்படி தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாரும் கொஞ்சம் கஷ்டப்படுறேன். ஓகே, இவன் போய் டிஃபன் எடுத்துன்னு வரலாம். ஆ சரி, ஓகே. கம்மியா காப்பியா திடாக்கி நான் பேசுறது புரியா பாருங்க. இந்த திடாக்கி ஃபலாரோ பீட்சையா சரி பீடு திடாண்டிடுவா சூரியமல்லி மேலே போய் காய போட்டு வந்துடுறேன். இதுவும் நிறைய கிடக்கு. எங்கள் துணி, குழந்தை துணி, மூத்திர துணி அதெல்லாம் தனியாக அலசுவாங்க. இது கையில் துவைப்பாங்க. இது வந்து வாஷிங் மிஷினில் போய் காய போட்டு வரணும். வந்துட்டு தோசை சுட்டு சூரிய எடுத்துன்னு போனால் அதுக்கெல்லாம் ரெடி ஆகிடுவோம். ஓகே, டிஃபன் அது நான் எதுவும் பண்ணல. என் ஒய்ஃப் வந்து தம்பிக்கு தோசை சுட்டு கொடுத்துட சொல்லிட்டேன். திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு, நம்ம வடிவேல் சேகர்கிட்ட இருந்து. நம்ம வாகை சந்திரசேகர் இருக்கார் இல்லையா, மினிஸ்டர், நடிகர் வாகை சந்திரசேகர், அவர்கிட்ட ஏதோ கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு திரைப்படம் நாங்கள் வச்சுட்டு அர்ஜென்ட்டாக வர சொன்னாங்கன்னு அப்படியே கிளம்பிட்டேன். ட்ரெஸ் மாற்றிட்டியா? ஒரு நிமிஷம் இருங்க. ஆ கண்டு கட்டாயிடுச்சா? ஃபேன் சுற்றுதா? Right, okay. அண்ணி தோசை சுட்டு கொடுத்துருவாங்கண்ணா, சாப்பிடு. முடிய த தலையை காமி இங்கே பாருங்க. என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. ஆ சூப்பராக இருக்குது. ரைட், நான் போயிட்டு இந்த வெளியே போயிட்டு வந்துட்டேன். பாய். அண்ணி தோசை சுட்டு தருவாங்க. ஓகே.